சட்டசபையிலேயே படத்துக்கு ஃப்ரீயா விளம்பரமா? என்ன அது, நம்பவே முடியலையா? கேளுங்க. காதலிக்க நேரமில்லை படத்தோட கதை. 1964ல முத்துராமன், ரவிச்சந்திரன் நடிச்ச காதலிக்க நேரமில்லை படம் ரிலீஸ் ஆனப்போ படத்தோட பேரு ஆபாசமா இருக்கு, சில காட்சிகள் கவர்ச்சியா இருக்குன்னு சட்டசபையிலேயே விவாதம் வெடிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல இப்படி ஒரு படத்தை அனுமதிக்கலாமா என்று கேள்வி எழுப்பி தடை செய்யணும்னு சிலர் கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. ஆனா ட்விஸ்ட் என்னன்னா, எதிர்பாராத விதமா அந்த விவாதம் தான் படத்துக்கு ஜாக்பாட் விளம்பரமா அமைஞ்சிருச்சாம். எல்லாரும் படத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. சட்டசபையிலேயே பேசுற அளவுக்கு என்னதான் இருக்கு அந்த படத்துலன்னு ஆர்வம் அதிகமாச்சு. அப்போல்லாம் இப்போ மாதிரி சோஷியல் மீடியா கிடையாது. இந்த மாதிரி விவாதம்னாலே படத்துக்கு கிரேஸ் ரொம்ப அதிகம். இன்னைக்கு நடக்கிற சர்ச்சைகள்லாம் வேணும்னே பண்ற விளம்பரம்னு சொல்றாங்க. ஆனா அந்த காலத்திலேயே இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னா நம்ப முடியுதா? காதலிக்க நேரமில்லை படத்தோட சக்சஸ்ல சட்டசபை விவாதமும் ஒரு காரணம்னு சொன்னா நம்புவீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க.